ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் சிவகுரு. நாம இன்னைக்கு என்ன தகவலை பற்றி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, எல்லா ஆலயத்திலுமே அனைவருமே தெரிந்த ஒரு வழிபாடு தங்கத்தேர் வழிபாடு. பொதுவா அந்த தங்கத்தேரினுடைய மகத்துவம் என்ன, இறைவன் எதனால் தங்கத்தேரில் எழுந்தருளி நான்கு வீதிகளிலும் வலம் வருகிறார் அப்படின்றதினுடைய அற்புதத்தை நீங்க அனைவருமே தெரிந்து கொள்ளணும். பொதுவா தேர் அப்படின்றதினுடைய தன்மை என்ன அப்படின்னா, சூரிய சக்தியும் குரு சக்தியினுடைய ஒட்டுமொத்த வடிவம்தான் ஒரு இறைவனுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய தேர். சூரிய சக்தியை நாம முழுவதுமாக கிரகிக்கணும் அப்படின்னா நாம தங்கத்தேர் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுல தேர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சூரிய பகவானையும், அதே போல வந்து பாத்தீங்கன்னா தங்கம் அப்படின்றது குரு பகவானையும், அதில் எழுந்தருளக்கூடிய இறைவனானவர் ஆகாய தத்துவமாகவும் விளங்குகிறார். அப்போ இந்த இடத்துல நான்கு பூதங்களை கட்டி ஆளக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறதுனா ஆகாயத்துக்கு இருக்கிறது, சூரிய சந்திரருக்கு இருக்கிறது. அந்த ஆகாயம், சூரியர், சந்திரர் இந்த மிகப்பெரிய தத்துவத்தின் வெளிப்பாடு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தங்கத்தேர் வழிபாடு. தேர் வழிபாடு அப்படின்னாலே ஆகாயத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நிலையாக இருப்பது சூரியரும் சந்திரரும். இவங்களை தான் நாம அம்மையப்பன் அப்படின்னு சொல்றோம். இதுல சூரிய பகவான் நம் உடம்புல ஆன்மா நிலையிலும், சந்திர பகவான் நமக்கு உடல் கொடுத்தும் இருக்கிறார். அப்போ இந்த இடத்துல நீங்க குறிப்பா இந்த இரண்டு கிரகங்களையும் வலுப்படுத்தணும். இந்த இரண்டு கிரகங்கள் வலுவில்லாம இருக்கிறத தான் நாம வந்து பிதுர் தோஷம் அப்படின்னு சொல்றோம். ஒரு மனிதனுக்கு நல்ல நேரம் இருக்கும் பொழுது அவனுடைய மூளைத்திறன் சமமாக செயல்படும். எப்படி வலது நாசியும் இடது நாசியிலும் இருக்கக்கூடிய சுவாசம் சிறப்பாக இருக்கும் பொழுது என்ன வேண்டுகிறோமோ அது கிடைக்கும் என்று நம் சித்த புருஷர்கள் சொன்னாங்களோ, அந்த பலன் ஒரு ஆலயத்தில் தங்கத்தேர் இருப்பதன் மூலம் நமக்கு கிடைக்கிறது. சரி, இது எந்த ஆலயத்தில் இருப்பதினால என்ன பலன் உண்டு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவா ஒரு வாழ்க்கையில இந்த பிதுர் தோஷம் அப்படின்னாலும் சரி, கண்ணோய் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னாலும் சரி, உடம்புல புற்றுநோய் குறைபாடு அதிகமாக இருக்கிறது, இந்த தீர்க்கவே முடியாத நோய் பட்டியல்கள்ல இருக்கக்கூடிய எல்லா நோய்களுக்கும் தீர்வு கொடுப்பது இந்த தங்கத்தேர் வழிபாடு. இந்த தங்கத்தேர் வழிபாடை நீங்க எந்த நட்சத்திரத்துல செஞ்சா சிறப்பு அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்துல செய்தால் சிறப்பு. பொதுவா அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்றது எந்த ராசியில் அமைந்திருக்கிறது அப்படின்னா மேஷ ராசியில முதல் நட்சத்திரமாக இந்த அஸ்வினி நட்சத்திரம் இருக்கிறது.
இதனுடைய அதிபதிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அஸ்வினி குமாரர்கள். ஏன்னா இந்த இருவர் தான் இந்த பூமியில வாழக்கூடிய ஜீவராசிகளுக்கு ஏற்படக்கூடிய நோய்களுக்கு தேடி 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 மூலிகைகளையும் மருந்துகளையும் நமக்கு கொடுத்தவர்கள். இந்த அஸ்வினி குமாரர்களை பற்றி சித்த மருத்துவத்துல நிறைய என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அஸ்வினி குமாரர்களோடு தொடர்புடைய ஆலயம் ஒன்று இருக்கிறது. ஒன்று திருக்கடவூர், இன்னும் ஒண்ணு அஸ்வினி குமாரர்கள் ஆகாயபூத வடிவில் ஒரு இறைவனை வழிபடக்கூடிய இடம்னு பார்த்தீங்க அப்படின்னா பழனி முருகப்பெருமான். இங்க இருக்கக்கூடிய போகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சகல வியாதிகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். அப்போ என்னுடைய அனுபவப்படி திருக்கடையூர்ல அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அஸ்வினி குமாரர்களை நீங்க வழிபடுவது நல்லது. இது ஒரு புறம். அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பழனியில போகரோடு போகர் உருவாக்கிய நிலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது இவர் அக்னியினுடைய வடிவமாகவே காட்சி கொடுப்பதினாலே ஒரு மனிதனுக்கு உடல்ல நெருப்பினுடைய தத்துவம் குறைகின்ற பொழுதுதான் அவருக்கு தீர்க்க முடியாத பல உபாதைகள் என்ன பண்ணுதுன்னா ஏற்படுகிறது. அப்போ அக்னியினுடைய தத்துவம் குறைவதினால் எந்த உறுப்புகள் பழுதடையும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிறுநீரகம், இரைப்பை, கல்லீரல் இது மூன்றுமே பழுதடைகிறது. இந்த மூன்று உறுப்புகளும் தான் ஒரு மனிதன் நல்ல உடல் தெம்போடு வாழ்வதற்கு உதவி செய்யக்கூடியது. நம் உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்தையுமே நீக்கக்கூடியது. இந்த உறுப்புகள் பலமடைந்தால் எப்பேற்பட்ட நோய்க்கும் ஒரு தீர்வு உண்டாகும். உண்ணக்கூடிய உணவு அப்படின்றதும் மருந்தும் அப்படின்றதும் சரியா உடல்ல வேலை செய்யும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை பிரார்த்தனையாக நீங்கள் வைத்துக்கொண்டு அஸ்வினி நட்சத்திரத்தில் திருக்கடையூர் சென்று அங்க இருக்கக்கூடிய காலசம்ஹாரமூர்த்தி அமிர்தகடேஸ்வரர் அபிராமி அன்னையை வழிபடும் பொழுது நம் பிறவிப்பிணியால் செய்த விதி அனைத்தும் என்பது மாறி நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நம்மளுடைய நோயிலிருந்து முன்ஜென்ம கர்ம வினையிலிருந்து ஒரு நிவாரணம் கிடைக்கும். இது முதல் விஷயம். அதற்கு அடுத்தபடியாக பழனி முருகப்பெருமான். இந்த பழனி முருகப்பெருமானை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ஆகம விதி அப்படின்றத தாண்டி ஒரு சித்த புருஷ நிலையில் இருக்கக்கூடிய ஆகம விதிக்கு மாறாக இருக்கக்கூடிய ஒரு ஆலயம், சித்தரால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆலயமாக இருப்பதினால் இந்த ஆலயத்திலும் நம்மளுடைய விதியை மாற்றக்கூடிய வல்லமை இங்க இருக்கக்கூடிய போகருக்கும் இங்க இருக்கக்கூடிய பழனி தண்டாயுதபாணிக்கும் உண்டு. ஆகையினால் அஸ்வினி நட்சத்திரத்தில் பழனி தண்டாயுதபாணியை தங்கத்தேர் valipadu செய்பவர்களுக்கு தீர்க்க முடியாத பிணிகளான புற்றுநோய் அப்படின்றது உறுதியாக தீரும். அதே போல அமிர்தகடேஸ்வரரை நாம் valipadu செய்யும் பொழுது இந்த புற்றுநோய் நிவாரணம் கிடைக்கும். புற்றுநோய் மட்டுமல்ல, மருத்துவர்கள் எந்த உறுப்புகள் எல்லாம் பழுதடைந்து கைவிரிக்கின்றார்களோ அப்படிப்பட்ட எல்லா உபாதைகளுக்கும் தீர்வை தர வேண்டி நம் அஸ்வினி நட்சத்திரத்துல அமிர்தகடேஸ்வரரையும் அதே சமயத்தில் பழனி தண்டாயுதபாணி யாராவது ஒருவரை நாம் தரிசனம் செய்து பழனி தண்டாயுதபாணியை தங்கத்தேரில் வலம் வரவச் செய்து நாம வழிபட்டாலே எல்லா நோய்களிலிருந்து விடுபட்டு நம்மை நிவாரணமாக்குவார் அப்படின்றது தான் இதுல இருக்கக்கூடிய அடிப்படை தாத்பரியம். இது முழுக்க முழுக்க அஸ்வினி நட்சத்திர ரகசியங்களை பதுக்கி வைத்திருக்கக்கூடிய வழிபாடு. இதை செயல்படுத்தி பாருங்க, வாழ்க்கையில எல்லாம் நலமாக கிட்டும், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மேலும் ஒரு அடுத்த நல்ல பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். என்னுடைய அனுபவ பரிகாரங்களை வாய்ஸ் ஆஃப் சிவகுரு அப்படின்ற வாட்ஸ்அப் மூலம் உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டு இருக்கேன். தினசரி தகவல் பகிர்ந்துகிட்டு இருக்கேன். அந்த சேனலுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது, மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.